நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளிக்கு ஏகப்பட்ட படங்கள் போட்டிக்கு இருக்குது அப்படின்னு. அதாவது முதல்ல சின்ன படங்கள் தான் மோதாரதாக இருந்துச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் உள்ளே வருது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் காளமாடன் படத்தை வந்து முறையாக அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சர்தார் டூ அறிவித்தாங்க. ஆனால் suriya 45 படம் வர்றது அப்படிங்கிறால சர்தார் டூவை பொங்கலுக்கு தள்ளி வச்சிடலாம் அப்படிங்கிற முடிவு வந்தாங்க. ஸோ இப்போது பைசன் காளமாடனும் அப்புறம் suriya 45 இருந்துச்சு. இந்த நேரத்தில் இன்னொரு படமும் தீபாவளிக்கு வருதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. என்ன படம்னு உங்களுக்கே தெரியும். பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாக நடித்த படம், விக்னேஷ் சிவன் இயக்கின படம் லைக், அதாவது லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிற படம் தான். ஸோ இந்த லைக்கை வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாங்க. ஆனால் இப்போது அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம். ஏன்னா லைக் படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேண்டசி படம். அந்த ஃபேண்டசி படம் ஃபேண்டசி வேர்ல்டு அப்படிங்கிறதுக்காகவே சிஜி ஒர்க் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் இருக்கா அந்த படத்தில். ஸோ கண்டிப்பாக அதுக்குன்னு ஆறு மாதங்களுக்கு மேலே ஆகும். அப்படி இருக்கும்போது அந்த படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிக்காங்க. பட் அதுக்கு பதிலாக அதே பிரதீப் ரங்கநாதனோட இன்னொரு படம் தீபாவளிக்கு வருது. அதாவது மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தில் கீர்த்தீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு அறிமுக இயக்குனர், சுதா கங்கோராவோட நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் வந்து இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்காரு. கீர்த்தி ஈஸ்வர் இயக்கத்தில் நம்ம பிரதீப் ரங்கநாதனும் அவருக்கு ஜோடியாக மமிதா பைஜும் நடிச்சிருக்க படம் தான் DUDE. இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு பேன் இண்டியா படமாக உருவாகிடுச்சு. இப்போ இந்த படத்தை தான் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டோட இந்த ரிலீஸையும் ரொம்ப ரொம்ப கம்பீரமாக கான்ஃபிடண்ட்டாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ தீபாவளிக்கு யார் படம் வந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. suriya படம் வந்தாலும் சரி, மாரி செல்வராஜ் படம் வந்தாலும் சரி, ஏன் சர்தார் டூவே வந்தாலும் சரி, எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நாங்கள் தீபாவளிக்கு வர்றோம் அப்படின்னு தெளிவாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் ஐந்து லாங்குவேஜ்லேயும் தீபாவளிக்கு வராங்களாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். தொடர்ந்து லவ் டுடே, டிராகன் அப்படின்னு இரண்டு அதிரி புதிரியான வெற்றிகளை கொடுத்த பிரதீப் ரங்கநாதன் இந்த DUDE படத்தின் மூலம் ஹாட்ரிக் அடிக்கிறாரா இல்லையா என்று பார்ப்போம்.